சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் என்ன விஷயம் சம்பந்தமாக பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு சுவிஸில் இருந்து மதுவை குடித்துவிட்டு ஒரு நபர் ஒருவர் குறுந்தகவல் அனுப்பியிருக்கிறார். அதை வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சமூக ஊடகத்தில் வெளியாகிய வெளியிட்டிருக்கிறாரு. சாதியம் பேசி அந்த பகிர்வு அல்லது வந்து அந்த ஒளி ஒலி பகிர்வு வந்து பகிரப்பட்டிருக்கிறார். சரி, இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நான் உங்கள் தோழன் ரதன் துரோகம் மீடியாவுக்காக அதனுடைய ஒலி வடிவத்தை வந்து நான் இதில் பகிர்ந்து கொள்கிறேன். கேளுங்க. கேட்டதுக்கு அப்புறமாக தொடர்ந்து நாங்கள் இது சம்பந்தமாக என்னுடைய தரப்பு கருத்துக்கள் அல்லது நாங்களும் ஒரு டாக்டர் ராமநாதனுடைய ஆதரவாளராக என்னுடைய தரப்பு கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிறோம். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை இந்த குரல் பதிவை கேட்டு இந்த என்னுடைய பகிர் பகிர்வையும் பார்த்ததுக்கு அப்புறமாக என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்க. வாங்க குரல் பதிவுக்குள்ளே போகலாம்.
உயர அர்ஜுனா சார், நீ எல்லாம் ஒரு ஆளுண்டு கதைக்கிறியே, உனக்கு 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 அறிவு வளர்ந்த அளவு, உயரமா வளர்ந்த அளவுக்கு உனக்கு அறிவு வளர இல்லை, சரியா? நீ ஜனாதிபதியை பத்தி கதைக்கிறதுக்கு உனக்கு என்ன த- ஒரு தகுதி இருக்கு? உனக்கு என்ன தகுதி இருக்குடா? உனக்கு ஒரு தகுதியுமே இல்லை. உன்னை அப்படித்தான் கதைப்பேன். நீ என்ன புடுங்க இயலாது. இந்த நானும் உன்னை ஓட் போட்டு நீ வந்து ஏறி நிக்கிற. நீ இன்னொரு பொம்பளை அடியேன்றேக்கு நான் உன்னை அடியன்ற தப்பு இல்ல. நீ வந்து ஜனாதிபதியை கேட்கிற, ஷர்ட் இல்லாம கோயிலுக்கு விட்டேன்னு அந்த பூசாரி எல்லாம் பேசுற. தரங்கட்ட நீ நீயே உண்ட நாட்டு மக்களுக்குள்ள நாங்களே உன்னை போட் போட்டு உன்னை ஏத்தி விட்ட எங்களுக்கு நீ துவக்கோட திரிகிற கழுசற என்ன அடிவாப்பம் சுடுவன் அடிவாப்பம் சுடுவன் என்று நீ விரட்டி கொண்டு திரிகிற. ஒரு ஜனாதிபதியை சேட்டை கழட்டிட்டு போறதுக்கு போய் போயிலன்னு நீ குறை கதைக்கிற அந்த உன்ன ஊடகத்தின் மூலமாக, சரியா? ஆ அடே, அவர் வந்து ஒரு ஜனாதிபதி. அவர் வந்து தன்னை பாதுகாப்புக்கு ஒரு கவசத்தை போட்டு கொண்டு போயிடலாம். அவர் கடவுளை கொச்சப்படுத்தல. அவர் கொச்சப்படுத்துற மனுஷனா இருந்தா இந்த கோயில்கள்ல போய் விழ மாட்டேர், ஐயர்கிட்ட போய் அ- அர்ச்சனை செய்ய மாட்டேர், பொட்டு வைக்க மாட்டேர், ஆளாத்த மாட்டேர், அவர் வேத கோயில்ல போய் பாதத்தை காலில் விழ மாட்டேர். அவர் எல்லா மனுஷன் எல்லா மனநிலையை உணர்ந்த மனுஷன் தான் எங்களோட ஜனாதிபதி. விளங்குதா? உன்ன மாதிரி ஒரு சங்கூதுற மனுஷன் இல்ல. டே, நீங்களும் ஒரு ஆக்களா? நீங்களும் ஒரு தமிழனா? ஏன் இந்தியாவில இருந்து ராஜீவ் காந்தி வந்தவரை நீங்க விட்டு வச்சீங்களாடா? சுட்டீங்களா நீ? அவர் ஒரு ஜனாதிபதி தானே, அவரை சுட்ட நீங்க தான் ஈன ஈனமே இல்லாம. ஆ உங்களுக்கு முன்னால
குரல் பகிர்வு கேட்டிருப்பீங்க. இது ஒரு ஆதாரத்துக்காக ஒரு சிறிய துண்டை வந்து இணைச்சு கொள்கிறேன். நீங்கள் மிகுதி முழுவதும் கேட்கணும் அப்படின்னு சொன்னால் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களினுடைய பஃப்ரா அப்படின்ற அல்லது அவருடைய வலியொலிக்குள்ளே போங்க அல்லது அவருடைய முகநூலில் போனீங்கன்னு சொன்னால் அந்த விஷயம் பாய்ந்திருக்காரு. என்ன எவ்வளோ விஷயம் என்னென்ன மாதிரி பேசியிருக்கிறார்கள் அப்படின்றத வந்து நீங்கள் முற்று முழுதாக அவருடைய வலியொலியில் போயோ அல்லது அவருடைய முகநூலில் போயிட்டு பார்த்துக்கொள்ளுங்க, தெரிஞ்சு கொள்ளுங்க. சமூக ஊடகங்களில் ஒரு நீண்ட காலமான இந்த டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய இந்த அரசியல் பயணம் கிட்டத்தட்ட பதினெட்டு இருபது மாதங்கள் கடந்துள்ள நிலையில ஆரம்ப காலத்தில் எவ்வளவு டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு அல்லது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து எவ்வளவு ஆதரவு இருந்ததோ, இடையில ஒரு சில விஷயங்கள் வந்து அல்லது ஒரு சில கருத்துக்கள் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய ஆதரவாளர்கள் என்று சொல்லிக்கொண்டு டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களினுடைய பெயரை பயன்படுத்தி பி பிரபல்யமாக்கியவர்கள், புகழ் தேடியவர்கள், தங்கள் பக்கம் சமூக வலைத்தளங்களை அல்லது சமூக வலைத்தளங்கள் பார்ப்பவர்களை வந்து திசை திருப்பியவர்கள் எல்லாரும் ஒரு கட்டத்துக்கு அப்புறமாக டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களிடமிருந்து கொஞ்சம் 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 கொஞ்சமாக விலகி கொண்டு செல்கின்ற விஷயத்தை வந்து காணக்கூடியதாக இருந்தது. இல்லை நிறைய பேர் கிட்டத்தட்ட வலியொலி யூடியூபர்ஸாக இருந்தாலும் சரி, ஃபேஸ்புக்கில் வந்து எழுதுபவர்களாக இருந்தாலும் சரி, டிக்டாக் டிக்டாக்ல இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, டிக்டாக்கினுடைய வலைத்தளங்களாக இருந்தாலும் சரி, புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற மக்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு விஷயங்களும் வந்து ஒவ்வொரு கட்டங்களில் யாரோ ஒருவரை குறிப்பிட்டு டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொல்கின்ற விஷயங்கள் சிலர் தங்களுடைய தலைகளில் தாங்களே தூக்கி போட்டுக்கொண்டு இது எங்களை த தங்களுக்கு தான் சொன்னது அப்படின்னு சொல்லி தங்களுடைய தலையில வந்து தாங்களே கருத்துக்களை தூக்கி போட்டு டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை வந்து எதிரியாக்கிய நபர்களும் நிறைய பேர் உண்டு. தொப்பி யாருக்கு அளவோ அவர்கள் தங்களுடைய தலையில தூக்கி போட்டுக்கொள்ள வேண்டிய நிலைப்பாடு தான். அது யாருக்காக ஒரு கருத்து சொல்லப்படுகிறதோ அந்த கருத்துல அது எனக்கு பொருத்தமாக இருந்தால் நான் தூக்கி தலையில போட வேண்டியதான். உங்களுக்கு பொருத்தமாக யார் யாருக்கு பொருத்தமாக இருக்கிறதோ அவர்கள் தூக்கி அந்த தொப்பியை தலையில போடக்கூடிய வகையில தான் டாக்டர் ராமநாதன் அவருடைய கருத்துக்கள் இருக்கும். யாரையுமே வந்து பெயர் குறிப்பிட்டோ அல்லது வந்து இந்த நபரை குறிப்பிட்டோ அவர் வந்து யாரையும் விரல் விரல் நீட்டி நான் உங் இதனை இந்த நபருக்கு தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி எந்த வார்த்தை பிரயோகம் பயன்படுத்தியதில்லை. சரி, இந்த விஷயங்கள் இப்படி இருக்கின்ற பொழுது அண்மையில் இலங்கையினுடைய ஜனாதிபதி அவர்கள் வடபகுதிக்கு வந்திருந்தார். வடபகுதி வந்து மக்களுக்கு வந்து இந்த பொங்கல் கொண்டாட்டங்களில் ப கலந்து கொண்டது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு கூட்டத்தொடர்களையும் வந்து பேசிய விடயங்கள், வீடுகள் வந்து புதிதாக அமைத்து கொடுக்க போகிறோம், கட்டித்தர போகிறோம் அப்படின்னு சொல்லி அதற்கான நிகழ்வுகள் மீசாலை பகுதிகளில் தீவு பகுதிகளில் வந்து அந்த ஒவ்வொரு பகுதிகளையும் வந்து எப்படி முன்னேற்றுவது, அது மட்டுமில்லாமல் மைதானம் கட்டுவது, இப்படி நிறைய விஷயங்கள் ஜனாதிபதியினுடைய திட்டமிடலில் வந்து நடைபெறப் போவதாக அவர் குறிப்பிட்ட தைப்பொங்கலில் வந்து யாழ் எங்களுடைய வடபகுதியில் வந்து சொல்லியிருந்தது. இது வந்து பெரிய ஒரு சர்ச்சைக்கான ஒரு விஷயங்களாக பார்க்கப்படுகிறது. சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் நடக்கிறதா அப்படின்னு சொல்லி பார்த்தால் அதுவும் வந்து அவ்வளவுக்கு இல்லை. சொல்லப்பட்ட அனுரா அரசாங்கத்தினால் அவர் அனுரா அவர்கள் வந்து ஜனாதிபதி அனுரா அவர்கள் வந்து ஜனாதிபதி தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றப்பட்டதாக கூட சில ச ச சமூக வலையொலிகளில் வந்து பகிரப்பட்டிருக்கிறது. சரி, இந்த விஷயங்கள் அப்படி இருக்கின்ற பொழுதும் இந்த குறிப்பிட்ட பெண்மணி வந்து ஒருவர் வந்து அவர் என்பிபி அரசாங்கத்தினுடைய ஆதரவாளரா அல்லது வந்து அனுரா அரசாங்க அனுரா அரசாங்கத்தினுடைய தீவிர செயற்பாட்டாளரா தெரியவில்லை. டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து குறிப்பிட்ட தொலைபேசி இலக்கம் ஒன்றிலிருந்து தொடர்ச்சியாக தொலைபேசி அழைப்புகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. அவர் பதிலளிக்க பதிலளிக்க ப பதிலளிக்காத பட்சத்தில் வந்து நீண்ட ஒரு குரல் பகிர்வை பகிர்ந்த விஷயத்தை வந்து காணக்கூடியதாக இருக்குது. நான் ஏற்கனவே சொன்னது போல் அந்த குரல் பதிவை நீங்கள் வந்து அவருடைய டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய வலையொலியில் போயிட்டு பார்த்துக்கொள்ளுங்க. இதில் யாரை யார் வேணுமென்றாலும் இழிச்சொற்கள் பயன்படுத்தி பேசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இழிச்சொற்கள் பயன்படுத்தி கருத்துக்கள் சொல்லலாம். ஆனால் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா இழந்தது போல இங்கே யாருமே வெளியில நின்று பார்ப்பவர்கள் இழந்ததில்லை. தன்னுடைய குடும்பம், தொழில், சந்தோஷம், பிள்ளையினுடைய வாழ்க்கை எல்லாத்தையும் இழந்து போட்டு மக்களுக்காக சேவை செய்வதற்காக வந்து நிற்கின்ற ஒரு சேவகனாக பயணித்துக் கொண்டிருக்கார். அவரோடு சேர்ந்து சகோதரி கௌசல்யா, அந்த சகோதரியை கூட இந்த குறிப்பிட்ட பெண்மணி தரக்குறைவான க அல்ல சாதியம் பேசுகின்ற வகையில் பேசியிருக்கின்ற விஷயமும் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இன்னமும் இந்த சாதியம் பேசுகின்றவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். எவ்வளவுதான் நவீன உலகத்தில் அல்லது கையுக்குள்ள உலகம் வந்து விட்டாலும் சாதியம் பேசியவர்களை திருத்த முடியாது. இதில் சகோதரி கௌசல்யா என்ன சாதி, டாக்டர் அர்ச்சனா என்ன சாதி, அல்லது இந்த பார்த்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருத்தரும் என்னென்ன சாதின்னு சொல்லி ஒவ்வொருடமும் கேட்க முடியாது. நாங்கள் எல்லாருமே தமிழர்கள், எல்லாருமே டாக்டர் அர்ச்சனாவுடைய ஆதரவாளர்கள் அப்படின்றதன் அடிப்படையில் பயணிக்கிறோம். ஆனால் இப்படி இந்த சாதியம் பேசி ஒருவருடைய மனசை தூண்டி அல்லது அவருடைய மனசுல இந்த கோபத்தை வரவழைக்கின்ற வார்த்தை பிரயோகங்கள் அல்லது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய முகத்தை அல்ல அவருடைய பல்லை காட்டி அவருடைய பல்லு வந்து வெளியே தள்ளி கொண்டு நிற்கிறது, உனக்கெல்லாம் வந்து அனுராவை பேசுவதற்கு என்ன அதிகாரம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒருவருடைய தனிப்பட்ட விடயங்களை தாக்குவது அப்படின்றது வந்து ஒரு பொதுமகனாக ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். ஆனால் இவ்வாறான செயல்களை வந்து புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற நிறைய பேர் செய்து கொண்டிருக்கார்கள். ஆனால் இப்போ அண்மை காலங்களாக இது அடங்கி கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த ஆண்கள் அல்லது வந்து இந்த வேலைக்கு போய்விட்டு வே வீட்டை வந்துட்டு வேலை களைப்பில் இருக்கின்ற பொழுது இந்த சமூக வலையொலிகளில் வலைத்தளங்களில் இருந்து பேசுகின்ற ஆண்கள் கூடாரமாக இருந்து பேசுகின்றார்கள். அல்லது வீட்டை குடும்பங்களோடு அல்லது மனைவியோடு பேச முடியாத சந்தர்ப்பத்தில் வந்து தன்னுடைய பாட்டில் வந்து அறையை பூட்டி போட்டோ அல்லது மனசில கூடத்துக்குள்ளே போயோ அல்லது குளிக்கிற அறையை குளியல் அறையில் போயிட்டு பூட்டி போட்டோ அதுக்குள்ளே நின்று தன் தன்னுடைய வீரத்தன்மையை வந்து வலைத்தொழி வலைத்தளங்களில் காட்டுகின்ற சகோதரர்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் அவர்களும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அவர்களுக்கு உண்மை என்ன, நியாயம் என்ன, டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இதில் சொல்வது சரியா தவறா அப்படின்ற விஷயங்களை வந்து குறிக்கோள் காட்டி ஓரளவுக்கு அவர்களும் புரிந்து கொண்டு செல்கிறார்கள். இன்னமும் ஒரு சிலர் வந்து இன்னமும் வன்மத்தை கக்கை கொண்டு தான் இருக்காங்க. இன்னமும் சமூக வலைத்தளங்களை வந்து காணக்கூடியதாக இருக்கிறது அவ்வாறான விஷயங்களும். சரி, இந்த விஷயங்கள் இப்படி இருக்கின்ற பொழுது இப்போ பெண்கள் மதுபானம் அருந்தி விட்டு இவ்வாறான செயல்களில் இட இறங்குகின்ற பொழுது இந்த குறிப்பிட்ட இந்த ஒரு பெண்மணி செய்கின்ற இந்த ஒரு அநாகரிகமான செயல் ஒட்டுமொத்த பெண்களையும் அல்ல தமிழ் பெண்களையும் இப்படித்தான் அப்படின்னு சொல்லி பார்ப்பவர்களை வந்து யோசிக்க வைக்கக்கூடிய ஒரு விஷயமாக இந்த விஷயம் பார்க்கப்படுகிறது. ஆக புலம்பெயர் தேசத்தில் எங்களுடைய இலங்கையை சேர்ந்த பெண்கள் மதுபானம் அருந்தவில்லை அல்லது இப்படி கதைக்கவில்லை, இதை விட மோசமாக கதைக்கின்ற பெண்கள் எல்லாமே இருக்கிறார்கள். வலையொலிகளில் பார்க்கலாம், சமூக வலைத்தளங்களில் பார்க்கலாம், எவ்வளவு எவ்வளவு கேவலமாக அல்ல எவ்வளவு எவ்வளவு அநாகரிகமான வார்த்தைகள் பேசுகிறார்கள் அப்படின்னு பார்க்கலாம். சரி, அவர்கள் பேசுவது அவர்களுடைய தனிப்பட்ட பிரச்சனை. ஆனால் ஒரு சமூக சேவை செய்கின்ற பொழுதும் அல்லது ஒரு பொது வழியில் இருக்கிற தனியாக வந்து போராடி தமிழ் மக்களுக்கு இடையில் இருக்கின்ற தமிழர்களுக்கான அரசியல் ரீதியான நியாயமான ஒரு விஷயம் இதுவரை கிடைக்கவில்லை. அரசியல்வாதிகள் எல்லாம் ஏமாத்துகிறார்கள். அது சிங்கள அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, தமிழ் அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, ஏமாத்துகிறார்கள். அவர்களிடத்திலிருந்து எங்களுடைய மக்களை, எங்களுடைய இனத்தை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒருவர் போராடுகின்ற பொழுது இவ்வாறான அநாகரிகமான வார்த்தைகள் அல்லது உங்களுடைய மதுவை அருந்திவிட்டு அதுக்கு சைட்டீஸாக வந்து ஊறுகாயோ அல்லது வந்து அல்லது வந்து கோழியோ ஏதோ கா சாப்பிடுவதற்கு வந்து நீங்கள் முயற்சி பண்ணுவது போல டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை வந்து சீண்டுவது அப்படின்றது வந்து பொது வழியில் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயங்கள். இது ஒரு நகைச்சுவையான விஷயமாக டாக்டர் அவர் எடுத்துக்கொண்டாலும் ஆனால் டாக்டர் அர்ச்சுனாவை ஆதரிப்பவர்கள் வந்து அதனை வந்து ஒரு நகைச்சுவையாகவே ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை அப்படின்றத என்னுடைய கருத்து. குறிப்பிட்ட பெண்மணியினுடைய தொலைபேசி இலக்கம் தேவை அப்படின்ற பட்சத்தில் வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய முகநூலில் போனீங்கன்னு சொன்னால் அந்த வீடியோ இருக்கிறது. வீடியோவில் வந்து தொலைபேசி இலக்கம் இருக்கிறது. நீங்கள் யாராவது அந்த பெண்மணியோட கதைக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய கருத்துக்களை அவருக்கு தெரிவித்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி டாக்டர் ராமநாதர்ச்சுனா கூட சொல்லியிருக்கிறாரு. ஆக இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.